ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Cooking with chinna. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, இது வரைக்கும் நாட்டுக்கோழி பிரியாணியே போட்டதில்ல. அதை நம்ம எப்படி அழகாக சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டே நீ வாடா இங்கே, இந்த நாட்டுக்கோழியை போடுறா. இன்னைக்கு இதை வச்சு நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம். வாடா டே, புறா புறா புறா. அப்படிதான் பிடிக்கணும். ஓகேவா? Briyani போட்டுருமா? ஆயில் 250 ml, பட்டை கிராம்பு ஏலக்காய் Briyani இலை எல்லாமே வந்து காமனாக ஒரு 5-5 பீஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஏலக்காய் மட்டும் ஒரு 5 பீஸ் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கலாம், கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும் நாட்டுக்கோழிக்கு. இதை நம்ம எடுத்து வச்சதுக்கப்புறம் சில்லி பவுடர் வந்து ஒரு 25 கிராம், Garam masala வந்து 20 கிராம், ஆனியன் 400 கிராம், பச்சை மிளகாய் ஒரு 7 பீஸு, புதினா மல்லி வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 300 ml, தக்காளி 500 கிராம். Briyani வந்து நல்ல வாசனையான துளசி அரிசியை வந்து 2 கிலோ ஊற வச்சு கழுவி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வடித்து தான் Briyani போட போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி சூட பண்ணி வச்சுருக்கோம். நாம் காட்டின கோழியை நல்லா நறுக்கி நாட்டுக்கோழியை ரெடியாக வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு அதில் நம்ம 2 கிலோ வடிக்கிற அளவுக்கு பாத்திரத்தை வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் அதில் நம்ம கடலை எண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஆட்டிட்டு வந்ததை ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆனியனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ரோஸ்ட் ஆகிக்கிற அளவுக்கு ரோஸ்ட் ஆக்கிக்கலாம். எப்படின்னா ஒரு கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அது கூட பச்சை மிளகாய் வந்து சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம வச்சுருக்க சில்லி பவுடரை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
முக்கால்வாசி போட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்று.
நல்லா வந்து அந்த பாத்திரத்தில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா இஞ்சி பூண்டை வணக்கிட்டு நம்ம மல்லிப்பூ வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
போதும், அப்புறமா போட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பாருங்கள், அந்த ஆயில் அப்படியே மேலே மிதங்குற அளவுக்கு நம்ம இதை வந்து எல்லாம் ட்ரை ஆக்கி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்.
மல்லிப்பூ.
தக்காளி வந்து இதோட சேர்த்துக்கலாம்.
ம்.
நம்ம 2 கிலோ பிரியாணி அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பை வந்து இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்து தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கிட்டு நம்ம நாட்டுக்கோழி சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எப்படின்னா ஒரு 40% வந்து இதில் நாட்டுக்கோழியை வேக வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரைஸ் போட்டு அதுக்கப்புறம் தம் போடும்போது மீதி உள்ள Chicken வந்து நல்லா குக் ஆகிடும். இல்லைன்னா வந்து நல்லா உடஞ்சி நார் நாராக வர ஆரம்பிச்சிருச்சு Chicken. அதனால் வந்து ஒரு 40% வேக வச்சுட்டு நம்ம வடி பிரியாணிங்கிறதால இதில் வந்து எப்படின்னா 2 கிலோவுக்கு 2 லிட்டர் தண்ணி மட்டும் தான் சேர்க்க போகிறோம்.
என்ன முடிஞ்சா சொல்லுவாங்க.
சேர்த்துட்டு நம்ம இதில் ரைஸை வந்து ஒரு 65%லேருந்து 70%க்குள்ளே வேக வச்சு வடிச்சிக்கலாம். நம்ம பட்டை கிராம்பெல்லாம் அந்த குண்டானில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். ரைஸை வந்து தண்ணி வடிகட்டியாச்சு. 20 நிமிஷம் ஊறி இருந்தது. அதுக்கப்புறம் அதில் ஒரு கைப்பிடி அளவு மல்லிப்பூ போட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வணக்கின Chicken பிரியாணிக்கு வந்து கரம் மசாலாவும் தயிரும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஆயில் மிதக்கிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. அதில் வந்து ரைஸை போட்டு நம்ம ஒரு 65% வந்து 70% வேக வச்சுக்கலாம். ரைஸில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதை அடிப்பிடிக்காத அளவுக்கு கிண்டி விட்டு லைட்டாக வேக விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் வந்து நம்ம லைட்டாக எடுக்கணும்.
அவ்வளோதான்.
கரண்டியில் வந்து லைட்டாக பாருங்கள் ஒரு கலர் சேஞ்ச் தெரியும். அதே மாதிரி நம்ம வேக வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். தண்ணியை வடிகட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஒரு லிட்டர் தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விடணும்.
என்ன
நல்லா ஃபயர் வச்சு நல்லா கொதிக்க விட்டு அதில் வந்து நம்ம வந்து வேக வச்ச பிரியாணி அரிசியை வந்து இதோட சேர்க்கணும். அப்போ வந்து என்னென்னா தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணி அப்படியே மேலே வந்தால் அந்த கலர் கார்னேஷன் மசாலா எல்லாம் வந்து சேர்ந்துடும்.
பார்த்து
அதுக்கு பாருங்க நல்லா லெவல் பண்ணிட்டு அப்படியே லைட்டாக ஒரு குத்து விட்டு அப்படியே லைட்டாக ஆட்டினோம்னா அந்த தண்ணி வந்து மேலே வந்து அப்படியே அந்த நம்ம போட்ட ஆயில் மசாலாஸ் எல்லாம் மேலே வந்து இந்த மாதிரி அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்,
இப்போ
ஒரு 20 நிமிஷம் வந்து தம்மில் போட்டுக்கலாம். இன்னைக்கு பார்த்து நெருப்பில் தான் போட்டு தம் போட போகிறோம்.
இல்லை.
தம் போட்டு 25 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்த உடனே பாருங்க, நல்லா நம்ம சேர்த்த எல்லாமே ஈவனாக இருந்ததால் நல்லா பொல பொல நல்லா அருமையாக ரைஸ் உடையாமல் இருக்கு பாருங்க. இதே மாதிரி வந்து ரைஸ் உடையாமல் நம்ம வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிடணும். அந்த நாட்டுக்கோழி பீஸ் பாருங்க, அப்படியே முழுசு முழுசாக எல்லாம் கிடக்குது. அப்படியே எடுத்து வச்சு நம்ம அப்படியே இலையில சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபேமிலியோட இன்னைக்கு ஒரு புடி தாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு Chicken Briyani, ஃபிஷ் எல்லாமே இருக்குது. ஆனியன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே இலையில வச்சு சாப்பிட வேண்டியது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.